இந்த வாரத்துக்கான ஒஸ்ட் பர்ஃபார்மர்ஸை செலக்ட் பண்ணுங்கன்னு பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸை கேட்டிருந்தாங்க. அதில் மேக்ஸிமம் ஓட்ஸ், அதாவது லெவன் ஓட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாருக்கும் எயிட் ஓட்ஸ் நம்ம கமருதீனுக்கும் கிடச்சிச்சு. ஸோ இவங்க ரெண்டு பேரையும் சிறையில் அடைச்சி போட்டுங்கன்னு சொல்லிட்டு மேலேருந்து பிக் பாஸ் சொல்லிட்டாரு. பாரு மேலே வைக்கப்பட்ட காரணங்களா இந்த வாரம் முழுவதும் அவங்க பெருசாக எந்த வேலையும் செய்யலை. ஒன்லி ப்ராப்ளம்ஸ் மட்டும் கிரியேட் பண்ணிட்டு இருந்தாங்க. நெகட்டிவ் கண்டென்ட் கொடுத்தாலுமே ஃபோக்கஸ் நம்ம மேலே மட்டும்தான் இருக்கணும். சூப்பர் டீலக்ஸ் ஆளுங்க சொல்கிற வேலை எதுவும் செய்யக்கூடாது. வீட்டு தலையான கனி சொல்கிற வேலையும் செய்யக்கூடாது. பிக் பாஸ் ரூல்ஸையும் ஒழுங்காக ஃபாலோ பண்ணலை. அப்புறம் கியூசியாக கொடுத்த வேலையும் அவங்க ஒழுங்காக பண்ணலைன்ட்டு ஏகப்பட்ட விமர்சனங்கள் அவங்க மேலே வச்சு அவங்களுக்கு அதிக ஓட்ஸ்கள் வாங்கி இந்த வாரம் ஒஸ்ட் பெர்ஃபார்மரை பாரு ஃபர்ஸ்ட் செலக்ட் ஆனாங்க.
அடுத்தது
அடுத்தது காமர்தீன் மேலே பெருசாக டாஸ்கில் ஈடுபாடு இல்லாமல் இருந்தார். இந்த வாரம் முழுவதும் எந்த வேலையும் பெருசாக செய்யலை. அப்புறம் வயலன்ஸ் மட்டுமே அவர்கிட்ட அதிகப்படியாக தெரிஞ்சது. இந்த மாதிரி காரணங்களால கமர்தீன் மேலேயும் நிறைய ஓட்ஸ் விழுந்துச்சு. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல அட்லீஸ்ட் இவங்க ரெண்டு பேராவது ஏதாவது ஒன்று பண்ணுனாங்க மக்களை சுவாரஸ்யமாக்குறதுக்கு. ஆனால் இந்த கலையரசனும் அரோராவும் என்ன பண்ணாங்க? அவங்க எங்கே இருந்தாங்க? டாஸ்க்கும் பெருசாக பண்ணலை, என்டர்டைன்மெண்ட்டும் எதுவும் கொடுக்கல. ஆனால் இவங்க வந்து ஆர்வியும் காமர்தீனும் இந்த வாரம் முழுவதும் பெருசாக எதுவும் பண்ணலன்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.